இந்த நாள் இனிதாகட்டும். வாழ்க்கைத் துணைநலம். மனைத்தக்க மாண்புடையளாகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை என்பது அந்த முதல் குறள். அதாவது இல்வாழ்க்கையை பற்றி சொன்ன வள்ளுவம் அடுத்து வாழ்க்கை துணை நலம் என்பதை பற்றி பேசுகிறது. ஒரு இல்வாழ்க்கை என்பது, இல்லறம் என்பது கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒத்து நடந்தால்தான் அந்த இல்லறத்தில் வெற்றி காண முடியும். அதிலே இங்கே முதல் குறளிலே என்ன சொல்கிறார்னா, மனைத்தக்க மாண்புடையலாகி. அப்போ மனைத்தக்க மாண்புடை என்றால் கணவனுடைய வருமானத்திற்கும் கணவனுடைய கௌரவத்திற்கும் அந்த மனைவி துணையாக இருந்து அந்த வருமானத்துக்கு தகுந்த செலவு செய்கின்ற ஒரு பக்குவம் உடைய ஒரு மனையாள் அமைந்துவிட்டால், மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டவன் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. அப்போ அந்த இல்லறம் வளம் மிகுந்ததாக அந்த இல்லறத்தரசி என்னுடைய சிறப்பால் அந்த இல்லறம் சிறப்பு பெறுகிறது. ஆக இந்த குறள் சொல்லுகிற பொருள் என்னவென்றால், அந்த கணவனுக்கு கணவனுடைய வருமானத்துக்கு தகுந்த செலவு செய்கின்ற மனையாளாக அமைய வேண்டும். அப்போ இருவரும் ஒத்து அந்த இல்லறத்தை நடத்தினால்தான் அந்த வாழ்க்கை, அந்த இல்லறம் என்பது வெற்றி பெறும். அதான் வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு. வாழ்க்கை துணை. அப்போ துணையினுடைய அவசியம் இங்கே 10 பாடல்களிலே வள்ளுவம் சிறப்பு சேர்க்கிறது. மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. அப்போ மாண்பு என்பது இங்கே என்னன்னா, கணவனுடைய வருமானத்திற்கு தகுந்த செலவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு எந்த பெண்மணிக்கு இருக்கிறதோ அதான் மனைத்தக்க மாண்புடையாள் என்ற ஒரு மாண்புடையவள் அந்த பெண் என்று வள்ளுவம் சிறப்பித்து கூறுகிறது. மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. நாளை மீண்டும் இன்னொரு குறளில் சந்திப்போம்.